தம்பி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேலை வச்சிருக்கோம். பசங்க வந்துருவாங்களா கரெக்டா?
சார் அவங்களே வைக்க சொல்லியிருக்காங்க.
ஆ,
நானும் 9 மணிக்கு கம்பெனிக்குள்ளே வந்துடுவாங்க.
9 மணிக்கு வந்துருவாங்களா?
வந்துடுவாங்க.
வந்தோடனே வேலையை வாங்குங்க. இந்த வந்துடுறேன்.
ஆ சரிங்க, வாங்கிடுறேன்
ஏப்பா,
சார். வாங்க சார், உட்காருங்க சார்.
என்ன வேலை கொடுத்துருக்காங்க உங்களுக்கு?
சார் இன்னும் அவங்க வரவே இல்லைங்க சார்.
வரலையா? மணி 10:30 ஆச்சு, இன்னும் வரலைங்கிறீங்க.
சரி, இந்தா ஃபோன் பண்ணி கேட்குறேன்.
கேளுங்க. 10:30 ஆச்சப்பா.
ஆ ஹலோ, எங்கே இருக்கீங்க?
ஹலோ, இங்கே பக்கத்தில் வந்துட்டேங்க, வந்துடுறேங்க வந்துடுறேங்க.
கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, ஓனர் கேட்டுகிட்டே இருக்காரு.
இல்லை இல்லை, வந்துடுறேன் வந்துடுறேங்க வந்துடுறேங்க.
ஆ சரி சார், இப்போ வந்துடுவாங்க அவங்க.
வந்துருவாங்களா?
ஆமாம்.
சரி, வந்து நான் வேலையை வாங்குங்க.
ஆ சரி.
அர்ஜென்ட்டுப்பா எல்லாமே.
ஆ சரி
ஏப்பா என்னாச்சு? நான் சொன்ன வேலை முடிஞ்சா?
சார், இன்னும் அவங்க வரவே இல்லைங்க சார்.
இன்னும் வரவே இல்லையா? எப்ப சாப்பாடு டைம் ஆயிடுச்சு, போய் பாருங்க.
ஆமாங்க சார், ஒரு வேளை ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்டு வருவாங்க சார்.
ஏன் இதெல்லாம் கவனிக்க மாட்டீங்களா?
நல்லது நல்லது, வந்துடுவாங்க சார்.
என்ன ஞாயிற்றுக்கிழமை வந்து வேலையை வாங்க டக்குன்னு. எனக்கு அர்ஜென்ட், புரிஞ்சுக்குங்க.
ஆ சரிங்க சார். ஆ சரிங்க. ஐயோ, இவர் வேற வராரு, வந்தால் கேட்பாரு. இவங்க வேற வரேன்ட்டு வரவே இல்லை. ஞாயிற்றுக்கிழமையானா ஏன் உசுறு உட்காந்து வாங்கிட்டு இருக்காங்க.
ஏப்பா இங்கே சொல்லு, எங்க இந்த ஆர்டர் முடிஞ்சுச்சா?
சார் வாங்க சார், உட்காருங்க சார்.
வெட்டிட்டாங்களா?
சார் இன்னும் அவங்க வரவே இல்லைங்க சார்.
இன்னும் வரலீங்களா? என்னங்க இது, இன்னும் வராமல் இருந்தா எப்படி?
சார் நான் ஃபோன் பண்ணால் ஏதாவது பதில் சொல்லிகிட்டே இருக்காங்க சார். நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள்.
இந்த நான் ஃபோன் பண்ணுறேன்.
ஆ சரிங்க
ஹலோ, கட்டிங் மாஸ்டர் எங்கே இருக்கீங்க?
ஹலோ சார், உங்க பின்னாடி தான் இருக்கேன் பாருங்க சார். இங்கிட்டு திரும்பி பாருங்க சார்.
என்ன காலையில் வேலைக்கு வரேன், நீங்கள் இவ்வளோ நேரமாக லேட்டாக வர்றதே?
சார் வர வழியில் ஒரு போர்டை பார்த்தோம் சார், அதான் லேட்டு.
போர்டு அப்படி என்ன போட பார்த்தீங்க?
சார் பள்ளி பகுதி சார், மெதுவாக செல்லணும்னு போட்டிருந்தாங்க சார். அதனால சார் இவ்வளோ மெதுவாக வந்தோம்
ஏங்க, அதுக்காக காலையில் 9 மணிக்கு வேலைக்கு வர வேண்டிய ஆள் 5 மணிக்கா வேலைக்கு வருவீங்க?
சார். மெதுவாக நடந்து வரணும்ல சார்.
அதுக்காக 5 மணிக்கு ஐயா வர்றது? ஐயோ, இன்னைக்கு அப்படி பார்க்க போனாலும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூலே லீவ்யா,
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை
ஞாயிற்றுக்கிழமையா?
பள்ளிக்கூடமே இல்லை.
நம்ம வர்ற அவசரத்தில் மறந்துட்டோமோ
மறந்துட்டோம். ஆமாண்ணே.
ஏயா, ஒரு காரணம் சொல்றது எந்த காரணம் சொல்றதுன்னு உங்களுக்கு தெரிய வேணாமா? சரி பரவாயில்ல, போய் வேலையை பாருங்க.
சார் மணி என்னன்னு சொன்னீங்க?
மணி 5, 5:15 ஆகுதியா?
5:15 ஆகுதுங்களா?
ம்,
சார். இந்த சம்பளத்தை கொடுத்தேன்னா கிளம்பிடுவோம்.
சம்பளத்தை கொடுத்துரு.
சார். என்ன சார் திட்டாமல் போறீங்க?
ஐயோ, நம்ம.
என்னையா சார் இருக்கீங்க?
திட்டினோம்னா திங்கக்கிழமை வேலைக்கு வர மாட்டாங்க. அவன் நினைமை அவனுக்கு தானே புரியும்.
எல்லாமே கம்பெனி ஸ்டாப்பு தான் உட்காந்து அழுக வேண்டியதாக இருக்குது.